ஆனால் இன்னைக்கு நேபாள், பங்களாதேஷ், பாகிஸ்தான் எல்லாமே பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. அதே பொருளாதார வீழ்ச்சியை தான் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சந்திச்சோம். ஆனால் இன்னைக்கு நம்ம வெளியே வந்துட்டோம். ஆனால் பங்களாதேஷ், நேபாள், பாகிஸ்தான் எல்லாருமே நீங்கள் நியூஸ்லையும் பார்த்துருப்பீங்க என்ன நிலைமைன்னு. இன்னைக்கு கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து தலவாக்கலைக்கு வந்திருக்காரு. அங்கே வந்து என்ன சொல்கிறாரு? அங்கே வந்து சொல்கிறாரு அனுரகுமார திசாநாயக்காவை பற்றி, நாட்டை எரிச்சவங்க எப்படி நாட்டை மீட்டெடுப்பாங்க? சரி, அதே கேள்வியை நான் அவர்கிட்ட கேட்குறேன். நாட்டு பிரச்சனையில் இருக்கும்போது பயந்து ஓடி போனவங்க எப்படி நாட்டை கட்டி எழுப்புவாங்க? குறிப்பா சஜித் இல்லை, அனுர இல்லை, நம்பிக்கை இல்லை, யாருமே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் வந்து மூணாவது இடத்துல தான் இருக்காரு. அதனால அவரை பற்றி பேச விரும்புகிறேன்.
முதலாவதாக ஜனாதிபதிகிட்ட கேட்டது, நம்ம இரநூறு வருடம்னு சொன்னாலே நமக்கு காணி உரிமை இல்லை. ஜனாதிபதி அதுக்கு பத்து பேஜஸ் காணி உரிமை கொடுக்கணும்னு சொன்ன பிற்பாடு நாலு பில்லியன் காசு கொடுத்தார். அதுக்கு அதுக்கான வேலை திட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பழைய கட்டப்பட்ட வீடுகளுக்கு இன்றைக்கி அதுக்கு டீட் செஞ்சுருக்கு. தேர்தல் காலனால அது கொடுக்க முடியாது. அதுக்கு பிற்பாடு சொன்னார், வீட்டு உரிமை கொடுக்கணும்னாரு. ஜனாதிபதிட்ட கேட்டார். வீட்டு உரிமைக்கு அமைச்சர் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த அஸ்வஸ்ம தோட்டங்களில் முதல் இருந்துச்சா சமூர்த்தி இருக்கிற நேரம் தோட்டங்களுக்கு வராது. இன்றைக்கி அது தோட்டங்களுக்கு வந்திருக்குது.